Jharkhand சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்க ஹேமந்த் சோரனுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. Jharkhand முதலமைச்சராக பதவியேற்ற சம்பாய் சோரன் நாளை மறுநாள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த இருக்கிறார். இதில் ஹேமந்த் சோரனுக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, விவரங்கள் என்ன?
Jharkhand மாநிலத்துல முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் நில மோசடி வழக்கினால அவர் அவரை வந்து இடி அமலாக்கத்துறை வந்து கைது செய்தது. அதைத் தொடர்ந்து கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் பதவி முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து ஜேஎம்எம் அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கூட்டணி எம்எல்ஏக்கள் வந்து ஜேஎம்எம் கட்சியுடைய மூத்த தலைவராக கூடிய சம்பாய் சோரனை வந்து முதலமைச்சராக தேர்வு செய்தது. அதைத் தொடர்ந்து அவர் நேற்று சம்பாய் சோரன் நேற்று ஆளுநர் மாளிகையில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்றுக் கொள்ளும் போது அவருடைய நிபந்தனை பத்து நாட்களுக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வந்து சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில ஆஹ் நம்ம நேற்றைய செய்திகள் எல்லாம் பார்த்தோம். ஜேஎம்எம் மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து பாதுகாப்பான ஹைதராபாத் பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என ராஞ்சியிலிருந்து ஹைதராபாத்துக்கு வந்து அவர்களை வந்து கொண்டு சென்ற விஷயங்களை வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் ராஞ்சி அதாவது ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இங்க எண்பத்தி ஓரு தொகுதிகள் இருக்கிறது. அதுல வந்து நாற்பத்தி ஒன்று அப்படின்றது வந்து பெரும்பான்மைக்கான ஒரு விஷயம். ஆஹ் இப்போ இங்க கூடிய ஜேஎம் மற்றும் காங்கிரஸ் ரெண்டுமே வந்து கூட்டணி கட்சிகளாக ஆஹ் இருப்பதனால நாற்பத்தி ஏழு அப்படின்ற எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு பெரும்பான்மையா இருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த பெரும்பான்மை நிரூபிப்பதற்காக நாளை மறுநாள் ஆனது ஜார்க்கண்ட் சட்டமன்ற கூட்ட கூட்டமானது நடைபெறுகிறது. அதுல பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும். இதுல ஹேமந்த் சோரன் ஏற்கனவே அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையில அவர் அமலாக்கத்துறையில அவர் கைது செய்ய இருப்பினும் அவர் வந்து அந்த வாக்கெடுப்புல வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சிறப்பு அனுமதியை வந்து தற்போது ராஞ்சி உயர்நீதிமன்றம் வந்து ஹேமந்த் சோரனுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை மறுநாள் நடக்கக்கூடிய ஆஹ் நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஹேமந்த் சோரன் பங்கேற்பார் அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி. Jharkhand சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்க ஹேமந்த் சோரனுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. Jharkhand முதலமைச்சராக பதவியேற்ற சம்பாய் சோரன் நாளை மறுநாள் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்துகிறார். இதில் ஹேமந்த் சோரன் பங்கேற்க அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஹேமந்த் சோரன் பங்கேற்க ராஞ்சி சிறப்பு நீதிமன்றமானது அனுமதி வழங்கியிருக்கிறது.
Jharkhand சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்க ஹேமந்த் சோரனுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. Jharkhand முதலமைச்சராக பதவியேற்ற சம்பாய் சோரன் நாளை மறுநாள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துகிறார். இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்பதற்காக ஹேமந்த் சோரனுக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. ராஞ்சி சிறப்பு நீதிமன்றம் ஹேமந்த் சோரன் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்க அனுமதி வழங்கியிருக்கிறது. Jharkhand சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்பதற்காக ஹேமந்த் சோரனுக்கு சிறப்பு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. Jharkhand முதலமைச்சராக பதவியேற்ற சம்பாய் சோரன் நாளை மறுநாள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துகிறார். இதில் பங்கேற்பதற்காக ஹேமந்த் சோரனுக்கு ராஞ்சி சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது.